அனைவருக்கும் வணக்கம். இந்த கன்னியாகுமரி கன்னியாகுமரி பயணம் பாருங்கள். அங்கே விவேகானந்தர் அங்கே விவேகானந்தர் இருக்கார் பாருங்கள். அப்புறம் திருவள்ளுவர் இருக்கார் பாருங்கள். திருவள்ளுவர் சொல்கிறாரு, மனத்தது மாசாக மாசாக நீராடி மனத்தகு மாசார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலன்னு சொல்லுவார். நீங்கள் மனத்துக்குள்ளே மாசை வச்சு நீங்கள் நீராடிட்டே இருந்தீங்கன்னா மாண்டு போனவன் பலவன் சொல்கிறாரு வள்ளுவர். இந்த நீருக்கு ஒரு என்ன எழுதியிருக்கார் தெரியுமா திருவள்ளுவர்? மனத்துக்குள்ளே மாசை வச்சுக்கிட்டு இவன் தண்ணியில் முக்கி முக்கி எந்திரிக்கிறான், அப்படி மாண்டு போனவன் தான் நிறைய பேர் எழுதுறாரு. மனத்தகு மாசார் மாண்டார் நீராடி, மனத்தகு மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகும் மாந்தர் பலர் நல்லர். இப்போ மனத்துக்குள்ளே மாசை வச்சுக்கிட்டு இந்த குளிச்சா நல்லா போகணும்னு நினைக்கிறான் பாருங்க, அந்த மாதிரி முட்டாளுக்கு எவனு இல்லைன்னு வள்ளுவர் எழுதுறாரு. எங்கே நின்று எழுதுறாரு? நீர் மேல் நின்று சொல்கிறாரு. அப்போ நிறைய பேர் நீரை குளிக்கிறாங்க இல்லையா எல்லாமே. அப்போ நாம் மனத்துக்குள்ளே மாசு, அதாவது மன அதாவது மனத்துக்கண் மாசில நாதல்ங்கிறார். மனத்துக்குள்ளே எந்த வகையான மாசு இல்லாத இருக்கணுங்கிற ஒரு இடத்துல அதுதான் மிகப்பெரிய அறம்ங்கிறாரு. ஆனால் இதே இன்றைக்கி அந்த மனத்துக்குள்ள ஆயிரத்தெட்டு மாசை வச்சுக்கிட்டு அந்த குளிச்சா நல்லா போகும், கங்கையில் குளிச்சா நல்லா போகும், காவிரியில் குளிச்சா நல்லா போகும், முக்கடலில் குளிச்சா நல்லா போகும் அப்படின்னு சொல்லி மறைந்து எல்லாத்தையும் மறந்து ஒழுகும் மாந்தர் பலர். இப்படித்தான் வள்ளுவர் சொல்கிறார். ஆகையினால
உள்ள சுத்தம் பண்ணாம வெளியில குளிச்சா.
ஆ ரொம்ப தூரம் அவன் போகக்கூடாது, எல்லாம் ரொம்ப பயங்கர அலையாக இருக்கும். அந்த வேலை நமக்கு கிடையாது, சரியா? ஆமையே அங்கே போய் சிக்கி சீரழியணும், அந்த வேலையும் இருக்கக்கூடாது. அது இயற்கை தன்னுடைய வேலையை காட்டிடும். இயற்கை எப்பேற்பட்ட அறிவாளியும் அது அறிவாளியும் ஒன்று தான், அதுக்கு முட்டாளும் ஒன்று தான்.
ம். ம்.
இயற்கை சீற்றத்தின் முன்னால் அறிவாளியும் ஒன்று தான்.
பரவாயில்ல.
ம் இயற்கை சீற்றத்தின் முன்னால் அறிவாளி ஒன்று தான், முட்டாளும் ஒன்றான்னு புரிஞ்சுக்கணும், சரியா?